விஸ்வரூபம் எடுக்கும் நாலாயிரம் கோடி விவகாரம், துரைமுருகனை வசமாக சிக்க வைத்த உதயநிதி, திமுகவிற்குள் நடக்கும் நீயா நானா போட்டி. வணக்கம் நண்பர்களே. திமுகவில் உதயநிதியின் கை ஓங்க தொடங்கியதை அடுத்து அந்த கட்சியில் கருணாநிதி காலத்திலேயே இருந்து வரும் duraikurugan உள்ளிட்ட அத்தனை சீனியர்களும் கடும் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக துரைமுருகனை எடுத்துக்கொண்டால் கருணாநிதியின் வலதுகை போன்று செயல்பட்டு வந்தவர் இப்போது mk.stalin காலத்திலும் அமைச்சராக இருந்து வருகிறார். இந்த நேரத்தில் தற்போது திமுகவில் துணை முதலமைச்சராக இருக்கும் udhayanithistalin தனது தாத்தா காலத்து பொருட்களை ஓரங்கட்டிவிட்டு இலசுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார். அதன் காரணமாகவே வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பல சீனியர்களுக்கு சீட் கொடுக்காமல் ஓரங்கட்ட அவர் திட்டமிட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் துணை முதலமைச்சராக தயாரான போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த துரைமுருகனை முதல் ஆளாக திமுகவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார் உதயநிதி. முக்கியமாக ஏதேனும் ஒரு விவகாரத்தில் அவரை சிக்க வைக்க வேண்டும் என்பதில் அவர் படு தீவிரம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு துரைமுருகனின் காட்பாடி இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டார்கள். அந்த சோதனை அவரது மகன் கதிர் ஆனந்தின் வீட்டில் நடைபெற்றாலும் அங்கும் duraikurugan சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை தான் அமலாக்கத்துறை தேடியதாக கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலேயே மணல் குவாரி முறைகேடு குறித்து அமைச்சர் துரைமுருகனை டார்கெட் பண்ணிவிட்டார்கள் அமலாக்கத்துறையினர். அந்த வகையில் நாலாயிரம் கோடி முறைகேடு நடந்திருப்பதால் அதில் துரைமுருகனுக்கு சம்பந்தம் இல்லாமல் நடக்க வாய்ப்பில்லை என்பதனால் அவரை சுற்றியுள்ள முக்கிய அதிகாரிகளிடத்தில் தொடர்ந்து அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி வருகிறது. ஆனால் இதுவரை அவரை மட்டும் அவர்கள் நெருங்காமல் இருந்தார்கள். என்றாலும் இந்த முறை அவருக்கு சிக்கல் உருவாகிவிட்டது. கூடிய சீக்கிரமே துரைமுருகனை கைது செய்து விசாரிக்க அமலாக்கத்துறை தயாராகிவிட்டார்களாம். ஆனால் அவரை மணல் குவாரி கொள்ளையில் சிக்க வைக்க வேண்டும் என்பதில் உதயநிதி உள்ளிட்ட திமுக புள்ளிகளே தீவிரம் காட்டுகிறார்கள். இவரை போன்ற நபர்களை இதுபோன்ற வழக்குகளில் சிக்க வைத்தால்தான் திமுகவிலிருந்து ஓரங்கட்ட முடியும் என்பதற்காகவே இதை அவர்கள் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போது தனது வீடு அலுவலகத்திலிருந்து எந்த பொருட்களையும் எடுத்துச் செல்லவில்லை என்று அமலாக்கத்துறை எழுதி கொடுத்துவிட்டு சென்றதாக duraikurugan கூறியிருந்தார். ஆனால் அதற்கு அடுத்த நாளே அவர் டெல்லிக்கு ஓட்டம் பிடித்தார். இதற்கு முக்கிய காரணம் எப்படி செந்தில் பாலாஜியை சட்டவிரோத பண பரிவர்த்தனை விவகாரத்தில் கைது செய்ய ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் வைத்திருந்தார்களோ அதே போன்று அடுத்தபடியாக மணல் குவாரியில் நான்காயிரம் கோடி முறைகேடு செய்துள்ள துரைமுருகனையும் சிறையில் வைப்பதற்கு அமலாக்கத்துறை தயாராகிவிட்டார்களாம். இது குறித்த தகவல் கிட்டத்தட்ட duraikurugan தரப்புக்கு தெரிந்து விட்டதாம். அதனால்தான் தன்னை கைது செய்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவர் டெல்லிக்கு ஓட்டமாக சென்று உள்துறை அமைச்சர் amithshaவை kanaimozhi மூலமாக சந்தித்துவிட்டு திரும்பி இருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். ஆனால் இப்படி துரைமுருகனை கூடிய சீக்கிரமே அமலாக்கத்துறை கைது செய்ய போகிறார்கள் என்றதும் உதயநிதி வட்டாரம் உற்சாகம் அடைந்து விட்டார்களாம்.
அதோடு சென்னையில் உள்ள சில அமலாக்கத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மணல் குவாரி சம்பந்தப்பட்ட முறைகேடுகளில் duraikurugan பின்னால் இருந்தது யார் யார் என்பது குறித்த ஆதாரங்களையும் கசியவிடத் தொடங்கியிருக்கிறார்கள். இப்படி சொந்த கட்சிக்காரர்களை duraikuruganுக்கு சூனியம் வைக்க தொடங்கிவிட்டதால் கடந்த முறை தப்பித்து விட்டவர் இந்த முறை கண்டிப்பாக அமலாக்கத்துறையின் பிடியில் வசமாக சிக்கிக் கொள்வார் என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளன. என்றாலும் டெல்லியில் முகாமிட்டுள்ள kanaimozhi பாஜகவின் முக்கிய அமைச்சர்களை சந்தித்து duraikuruganின் வயது, அனுபவத்தை சொல்லி அவரை கைது செய்ய விடாமல் தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, சட்டசபையில் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை என்றதும் ஆளுநர் ரவி வெளிநடப்பு செய்ததை அடுத்து திமுகவினர் அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அப்போது திமுகவை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் ஆளுநரை சட்டையை கழற்றி ஓடவிடுவோம் என்று கூறியிருந்ததற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai திமுகவுக்கு நெத்தியடியாக ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், ஆளுநரை பொறுத்தவரை திமுகவினர் எவ்வளவு அடாவடித்தனம் செய்த போதும் அவர் ரொம்ப பொறுமையாக செயல்படுகிறார். குறிப்பாக mk.stalin ஐ பொறுத்தவரை ஆளுநரை திட்டமிட்டே அவமானப்படுத்துகிறார். சட்டசபையில் ஒரு ஆளுநர் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று சொல்லும் போது தமிழ்தாய் வாழ்த்து முடிந்ததும் தேசிய கீதம் போட்டால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? ஆளுநர் என்பவர் மத்திய அரசால் நியமிக்கப்பட்டவர் என்பதனால் அவர்கள் சட்டசபைக்கு வரும்போது தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்பது அரசியல் மரபு. இது கூட தெரியாத முதலமைச்சராக இருக்கிறார் mk.stalin. இப்படி இவர்களே தவறு செய்துவிட்டு அவர் வெளிநடப்பு செய்ததும் அவரை பார்த்து ரவுடிகளை போன்று பேசி வருகிறார்கள். கடந்த ஆண்டும் இதே போன்று அவர் வெளிநடப்பு செய்த போது என்னிடம் சொல்லியிருந்தால் அவரை வெளியில் விட்டிருக்க மாட்டேனே, கையில் கிடைத்ததை எடுத்து அடி என்று சொன்னால் அடித்திருப்பேனே என்று ஆர் எஸ் பாரதி கூறியிருந்தார். அதே போன்று இப்போது கிருஷ்ணமூர்த்தி என்கிற நபர் mk.stalin மட்டும் கண் அசைத்தால் ஆளுநரை சட்டையை கழற்றி ஓடவிடுவோம் என்கிறார். இப்படி ரவுடித்தனமாக திமுகவில் பேசுவதற்கு mk.stalin எந்த தடையும் போடவில்லை. ஆனால் ஆளுநர் என்பவர் ரொம்ப பொறுமையாக நடந்து கொள்கிறார். நான் சொல்கிறேன், அவ்வளவு தைரியம் இருந்தால் mk.stalin கண் அசைக்கட்டும், திமுகவினர் ஆளுநரை என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து விடுவோம். ஆளுநரின் பவர் தெரியாமல் இவர்கள் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். பொறுமையாக செல்வதினால் ஒருவரை மோசமான முறையில் விமர்சனம் செய்யக்கூடாது. ஆளுநருக்கு ஒரு சின்ன விஷயம் என்றால் மத்திய பாதுகாப்பு படையை வந்து நிற்கும். அது தெரியாமல் இவர்கள் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். ஜனாதிபதி மாளிகையின் கட்டுப்பாட்டில் அவர் இருக்கிறார் என்பதை இவர்கள் தெரிந்து பேசுகிறார்களா இல்லை தெரியாமல் பேசுகிறார்களா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு திமுக என்பது ஒரு ரவுடிகளின் கூடாரமாக உள்ளது. அதை தான் இந்த செயல்பாடு வெளிப்படுத்துகிறது. உங்கள் ரவுடித்தனத்தை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் அடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று annamalai திமுகவினருக்கு எதிராக ஆவேசமாக பேசியுள்ளார். அதோடு பொங்கல் பரிசு கொடுக்காமல் mk.stalin தட்டி கழித்தது குறித்து annamalai கூறுகையில், திமுகவினரை பொறுத்தவரை இந்துக்களது பண்டிகை என்றால் எதற்காக பரிசு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாரோ என்னவோ.
அதனால்தான் கடந்த ஆண்டு கொடுத்தவர்கள் இந்த ஆண்டு கொடுக்க மறுக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள், மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் திமுக அரசு அவர்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தால் தேர்தலில் கண்டிப்பாக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார்கள் என்பதனால் வாக்கு வங்கி அரசியலை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார். ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு கொடுத்தால் ரேஷன் கார்டு இருக்கும் அனைவருமே வாங்குவார்கள். ஆனால் அப்படி வாங்கும் அனைவரும் திமுகவுக்கு ஓட்டு போடுவார்களா என்று சொல்ல முடியாது. அதன் காரணமாக இது நமக்கு முக்கியமல்ல, மாதந்தோறும் கொடுக்கும் பணம் தான் முக்கியமான விஷயம். அந்த பெண்கள் தான் நகைக்கு ஓட்டு போடுவார்கள். அதனால் தான் மொத்த பணத்தையும் அந்த பக்கம் திருப்பி விட்டுவிட்டு நிதி பற்றாக்குறை என்று ஒரு காரணம் சொல்கிறார். அதோடு தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய மொத்த நிதியையும் மத்திய அரசு தவறாமல் கொடுத்து வருகிறது. ஆனால் இவரால் ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை என்றால் மத்திய அரசு நிதி தரவில்லை என்று சொல்லி அதை தட்டி கழிக்கிறார் என்று கூறும் annamalai, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரேஷன் கடைகளில் கொடுத்த போது ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர்தான் mk.stalin. ஆனால் இன்றைக்கு இவர் ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கே மறுக்கிறார். இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக என்பது எப்பேற்பட்ட கட்சி, எப்படிப்பட்ட மக்கள் விரோத கட்சி என்பதை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை திருப்பி அடிக்க வேண்டும் என்று annamalai ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்.
நண்பர்களே, நாலாயிரம் கோடி மணல் கொள்ளை முறைகேட்டில் அமைச்சர் duraikurugan ஐ அமலாக்கத்துறையிடம் உதயநிதி சிக்க வைத்திருக்கும் நிலையில் amithshaவிடம் பேசி தற்காலிகமாக kanaimozhi காப்பாற்றி இருப்பது மற்றும் வெளிநடப்பு செய்த r.n.raviயை சட்டையை கழற்றி ஓட வைப்போம் என்று திமுக புள்ளி சொன்னதற்கு annamalai கொடுத்த அட்டா குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.